பாருங்க, நீங்க வாழை மரத்தின் பெருப்பத்தை பார்த்தீங்களா? ஆ, வாழை மரத்தின். உங்களோட பேர் என்ன? அதை சொல்லுங்க முதல். குணலிங்கமா. 4 வருஷமா இந்த தோட்டத்தை செய்கிறீங்க. 4 வருஷத்துல இப்படி பெருசா வந்துட்டு. ஒரு கண்டா வச்ச நீங்க இல்லாட்டி வைக்க இப்படி வந்துட்டு. பெரிய கத்தரி என்ன?
இது வந்து
கணக்க. ஓ ஓ, ஊர் கத்தரிக்காய். ஆனா வேற டேஸ்டாயும் இருக்கும் என்ன? உரமே தான் போடுற நீங்களா?
போன முறை எங்களுக்கு பூசணிக்காய் நிறைய வந்தது. 250 250 கிலோ கிட்ட வந்தது.
250 கிலோ இருக்கிறீனா. ஆனா இவ்வளோ பழங்கள் பார்க்கக்கே தெரியுது இல்லை. ஆனா இங்க இவ்வளோ கீவி பரையிலையா பழம் இருக்கு. இந்த பாருங்க அத்தி பழங்கள். ஓ, இவ்வளோ ஈச்ச மரமா இருக்கு.
வளரும்.
இவ்வளோ பெருசு செல்வா.
திருப்பி விட்டா.
காட்டுங்க காட்டுங்க. ரெண்டு கத்தரிக்காய்.
இது என்ன பெருக்கு 600 700 கிராம் வரும்.
600 கிராம்.
600 700 கிராம்.
700. ஓ.
நான் இது இப்போ நீங்கள் உங்களுக்கு
ஹாய், ஹலோ, வணக்கம் அம்மா. ஹலோ, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் சுவிஸுக்கு ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு வந்தாங்க. வந்த இடத்துல வாழை மரத்தை கண்ட நாங்கள் கண்டு போட்டு இதில் வந்து கதைச்சா அது எங்களோட தமிழ் ஆக்கண்ட காணியாம். இங்கே பாருங்க, நீங்கள் வாழை மரத்தின் பெருப்பத்தை பார்த்தீங்களா? ஆ, வாழை மரத்தின் பெருப்பத்தை. ஓகே, உள்ளுக்கு போய் காட்டுறேன்னா செல்வா உள்ளுக்கே போயிட்டார். நல்ல ஃப்ரெண்ட்லியாக கதைச்சிச்சினம். வணக்கம் சொல்லி வாழை சின்ன கண்டு தாரான்னு சொல்லியிருக்கிறேன் எனக்கு. எங்கள்கிட்ட நிற்கிற வேறு இன வாழை, இது பெரிய இனமாக இருக்குது பார்த்தீங்களா? குலையும் வந்ததா இங்கே. எப்படி அப்போ விண்டருக்கு இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஆரம்பத்தில் நான் மூடி கட்டினேன். ஆனா இப்போ மூடி கட்டுறேன் இல்லையா? அந்த வாழை கிழங்குலேருந்து வருது.
வருது. ஆரம்பத்துலேண்டா இந்த இதில் இதுக்கு என்ன போடுற நீ?
இந்த வாழை போட்டு 4 வருஷம் என்ன?
4
20ஆம் ஆண்டு போட்டது என்ன?
4 வருஷத்துல இப்படி பெருசா வந்துட்டு. ஒரு கண்டா வச்ச நீங்க இல்லாட்டி வைக்க இப்படி வந்துட்டு.
ஒரு குட்டி தான் வச்சது. அதானே வாழையடி வாழை என்று சொல்றது கட்டுறது.
பாப்போம்.
இப்போ இந்த இது குழா வந்துட்டு என்ன அதனால் பொத்தி நாங்கள் இழந்தது.
வேற என்ன கண்டுகள் இருக்கு காட்டுங்க பாப்போம் உங்களோட தோட்டத்தை கொஞ்சம்.
நீங்கள் நாங்கள் லீத்து எல்லாம் இதன்றது தானே. இந்த கத்தரி நிற்கிது.
ஆ கத்தரி, மிளகாய் நிற்கிதோ, பெரிய கத்தரி.
இந்த கத்தரிக்காய் இருக்குது.
வரலாமா இப்படி?
இங்க வாங்க வாங்க. இந்த
ஆ ஓ பெரிய கத்தரி என்ன?
கத்தரிக்காய் இது வந்து துருக்கி மிளகாயா. ஆனால்
ஓ துருக்கி மிளகா, துருக்கி கடையில் விற்கிறது.
இங்கே ஒரு கண்டு 10 ரூபா 50 சதம். என்ன இங்கே இது வேண்டிய ஒரு கண்டு.
ஓ ஓ கணக்க மிளகா.
இதுவும் வந்து இங்கே வேண்டாம் மிளகா. ஆனால் இங்கே ஒன்றும் பெரிய இல்லை.
இது வந்து இதல்ல என்ன
என்ன இது?
கறிகளுக்கு போடுறதா?
லீட் என்ன இது?
அது இது லீஃப் அது இங்கே இதை வந்து கறி
ஆ இந்த தக்காளியும் இருக்கு. என்ன தக்காளி?
அது நீங்கள் சொல்கிற ரொம்ப ரொம்ப இல்லை லீட்.
ரம்ப ரம்ப
அங்கே கத்தரிக்காயும் இருக்கு.
ஓ எங்கட ஊரில் சிவப்பு கத்தரிக்காய்
அந்த மற்ற கத்தரிக்காய், ஊர் கத்தரிக்காய் இங்கே காட்டுங்க.
அது பெருசா இல்லை.
பெருசா இல்லை.
இங்கே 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 பக்கம்
இப்போ ரெண்டு பிடிங்கி காய்ச்சிட்டு நாங்களே என்ன.
ஓ ஓ ஊர் கத்தரிக்காய்,
இது என்ன இது?
தக்காளி.
தக்காளி.
இது தக்காளி என்ன
ம் அப்போ உங்களோட பேர் என்ன?
சும்மா என்ன நான் கொடுக்குறோம்.
ஆ
அதை சொல்லுங்க முதல்.
என்ன பேர் குணாலிங்கம். என்ன
குணலிங்கமா? 4 வருஷமா இந்த தோட்டத்தை செய்கிறீங்க.
ஓ 4 வருஷம் செய்யும்.
ஆ
இந்த பக்கம் இப்படி போன முறை வந்து காய்ச்சதான் நான் பெருசாக இல்லை, இந்த கொஞ்சம் கூடவா வருது. இது எங்களை ஊர் பைத்து என்ன இது?
ஆ பைத்தன். ம் பைத்தன்
இப்போ இன்றைக்கு இந்த இதில் அப்படிங்க அதுதான் காய்ச்சிருந்தாங்களே.
ஆ ஆனால் வேற டேஸ்டாயும் இருக்கும் என்ன?
பைத்தன் பைத்தன் கிரீன்.
ஓ டேஸ்ட் கூட என்ன என்ன பிடிச்சி வைக்கிறதில்ல தானே.
ம் உரமே தான் போடுற நீங்களா?
ஓ இல்லை உரம் ஒன்றும் போடாது.
போடுற இல்லை.
உரம் போட்டால் நாங்கள் கடையில் பண்ணுறோம் வந்து.
ஆ
ஓ
போன முறை எங்களுக்கு பூசணிக்காய் நிறைய வந்தது.
இது அண்ணன்
கிட்டத்தட்ட 250 250 கிலோ கிட்ட வந்த பூசணிக்காய்
ஏ கிவி
ஆ 250 கிலோ.
கிலோ.
ஆ
ஒரு பூசணிக்காய் 25 கிலோ 26 கிலோ அப்படி.
ஆ விற்கிற நீங்களோ இல்லாட்டி ஆக்களுக்கு சூ?
இல்லை இல்லை எல்லாரும் கொடுக்க ஒரு நாள் விற்கிறேன் இல்லை.
அப்போ எனக்கு மடிச்சு தாங்குவேன் இனிமே.
ஆ நீ அடுத்த முறை வந்தால் வாங்க. இப்போ ரெண்டு காய் தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கத்திரிக்காய் தான் தேவை.
உங்களை வந்து நாங்கள் இப்படி டிஸ்டர்ப் பண்றவன்னு.
இல்லை இல்லை இல்லை.
எங்க இருக்குது?
ஆனால் இப்போ இங்கே உள்ளாக்கிறதால போகிறது வந்து பார் இல்லை.
ஆ
நாங்களும் போய் அதை பணம் சொல்லி பிஞ்சு பிடிக்குது.
ஓ பிஞ்சு பிடிங்க.
அதில் அங்கால அதில் உள்ளது வெள்ளைக்காய், இது பச்சை.
பாவக்காய் அறுவடை செய்திருக்கிறீங்களா இந்த 4 வருஷத்துல?
ஒரு 2022 பிடிங்க என்ன நிறைய பாவக்காய்
ஆ அப்படிங்க. ஆ
23 பெருசாக வேறே இல்லை.
ஆ
இதை
இந்த கீவி வந்து கிட்டத்தட்ட 1000 1500 காய்க்கு கிட்ட கிடக்கு
ம்
கீவி கீவி பழம் பாருங்க.
ஆனால் இப்போ வெயிலுக்கு
அது பிஞ்சு.
இது ஸ்ரீலங்காலும் இருக்கா? இல்லை என்ன?
நான் காண இல்லைங்க.
அதை எப்படி நான் சொல்றேன், வெளியில முடிமா இருக்கும், உள்ளுக்கு வெட்டினா நல்ல பழம் இனிப்பா இருக்கும்.
இந்த உள்ள வெட்டி பாருங்க.
ம் ஓ ஆ Lauch Zwiebeln leeks.
இதுதான் லாவ். இப்போ நாங்கள் இதில் இடையே வெட்டி எடுக்கிறது என்ன அப்புறம் வளர வந்தாக்கா புடுங்குற இல்லை என்ன.
ஆ ஆ ஓ திருப்பி திருப்பி வளரும் என்ன வெட்டின.
ஓ ஓ ஓ
இந்த இதில் பூசணிக்காய் இதுல வந்து வருது.
ஆனால் உண்மையில நல்ல நல்ல இடம் உங்களுக்கு இப்படி கார்டன் செய்கிறது.
ஆ பொழுதுபோக்கும் என்ன வேலை வந்து போகும்.
பொழுது போகுமா, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு.
பொழுதுபோக்குக்கு முதல் எங்களுக்கு பிரியோசனம்.
நானும் ஒரு சின்ன பல்கனியில் வச்சுட்டு ஒவ்வொரு காலம் வந்து பார்க்கறது.
இது என்ன அண்ணன்
இல்லை, ஒரு வடிவான பூ என்ன இதான்
எது
இதா?
வாங்கல. ஓ, ஒவ்வொரு சம்மருக்கும் பூ இருக்கும் என்ன.
இதோ இந்த இதோ ஆ
ஓ ஓ ஓ நல்ல வடிவான பூ. கிட்டத்தட்ட 20-25 நாளைக்கு நிற்கும் அந்த பூ வாடாமல்.
அந்த ஒரு பூ தான் பூக்கும்,
ஒன்று தான் வரும். ஒன்று அது இப்படி இதாக வரும்.
பெருசா வரும்.
இது என்ன மரம் இது பெருசா?
இதுவும் ஒரு பூ மரம் தாங்க. இதுவும் வெள்ளையா பூ இருக்கும்.
ஆ பழமண்டம் வேற
சமருக்கு இல்லை இல்லை, இந்த அதில் இருக்குதான்.
அந்த பூ தான் அப்புறம் இலையா மாறுறதா?
அது காஞ்சிட்டு இந்த பூ.
அந்த மேலே. ஆனால் அதில் ஏதோ வருது அங்கே பாருங்க. அந்த ஓ மாமரமா இருக்கானே.
அந்த மொட்டு இருக்குது. நவம்பர் நடுப்பகுதியில் ஒரு மனுஷி ஒன்று வரும் பிடிக்கும்.
இது என்ன நீங்க விதை பாவிக்கிறீங்களா?
இங்கே கீவி பழம் பாருங்க, எவ்வளவு இப்படி இப்படி கம்பி அடிச்சு இப்படி இப்படி விட்டு இருக்கிறீனா.
இல்லை, நாங்கள் சும்மா தள்ளி போட ஒன்றும் தெரியல. ஏன்னா பிள்ளையே இல்லை.
ஆனால் எவ்வளோ பழங்கள் பார்க்கக்கே தெரியுது இல்லை.
ஏன்னா வெங்காய பூ நிறைய வந்தது. அப்போ வெங்காய பூ வெட்டி விட்டா இந்த பூவை வெட்டி இல்லை.
ஆனால் இங்கே இவ்வளோ கீவி பழங்கள் இங்கே.
ஆ,
ஓ my காட், எவ்வளோ பழங்கள் பார்த்தீங்களா?
பூ வெட்டக்கூடாது. நாங்கள் ஒரு இங்கே வந்தால் எல்லாம் பழகும். அப்போ நீங்கள் ஊரில் எவ்வளோ?
ஊரு நான் ஊரா
என்ன வெட்டக்கூடாது?
இல்லை, வெங்காயம் நட்டுனாங்க நல்லா வந்தது.
ஓ
வெங்காயம் எல்லாம் பூர்த்தது என்ன. அப்போ பூவை பிடிங்க சுண்டிட்டோம், வளர்த்துட்டோம்.
ஓ ஆ
அப்போ அது வெங்காய பூவை பற்றினா வெங்காயம் விளையாதான். இந்த வெங்காயம் கிண்டி போட்டுக்கோம், பெருசாக அதே இல்லை.
வராது. ஆ ஆ
நீங்க வரோம்.
நான் முன்னும்
ஆ இங்கே வெங்காயம் போட்டிருக்கா, அது பெருசாக வரையிலையா இந்த முறை.
ஆ, இங்கே
சரி.
இங்கே அத்தி மரமும் நிற்குது என்ன?
இந்த அத்திப்பழம்
அத்தி
இங்கே
இதே போன வருஷம் பாருங்க விழுந்து போச்சு.
அத்தி மரம்,
மரமா?
ஃபுல்லாக வெட்டி
இங்கே அத்திப்பழம் இருக்கு. இந்த பாருங்க அத்திப்பழங்க.
பாருங்க
ஓ அவ்வளோ அத்திப்பழம்.
திருப்பி அதில் நட்டு விட்டாங்க.
ஓ,
ஓகே, இது என்ன? இது
இதுவும் ஏதோ ஒரு மரம், எனக்கு தெரியல. இது இப்படிதான்,
ஈச்ச மரமா இருக்கு.
இது அங்கே அமெரிக்கால இருந்து வந்தோம்னு சொன்னா.
இது இப்படியா நிற்கிது என்ன. இது இப்போ எங்களுக்கு அண்ணன் அந்த இது ஸ்ரீலங்கா தக்காளியா இது.
ஓ
இப்போ 3 கிழமை இது இப்போ நட்டு 3 3.5 கிழமை.
ஆ வளர்ந்ததா? ஓ ஓ
ஆ,
இந்த இது இதுல ஒரு பூசணிக்காய் வந்துருக்கு. இந்த பூசணிக்காய்
பாபா
ஓ,
போன வருஷத்துக்கு பூசணிக்காய் நாங்கள் இந்த முறை கொண்டு வெட்டினாங்களே என்ன.
ஆ அது
இந்த
அது
அப்படி.
விரதத்துக்கு வெட்டினாங்க.
பழுதாகாம இருக்குமா?
பழதாமே ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 10 மாதம்.
ஓ,
ஓ பாபா
இந்த இது பழுக்கம் என்ன, இது மஞ்சள் கலராக வரும்.
ம் பெரிய பூசணி இருக்க வழியா எடுப்போம். ஓ பெரிய பூசணி பாருங்க, மஞ்சள் கலரா வந்த உடனே வெட்டணும்.
இப்போ இது இப்போ இல்லை சாகாட்டிக்கு அப்படியே விடலாம். அக்டோபர் வரைக்கும் வந்துடும்.
ஆ
பூசணிக்காய் முத்தினா தான் டேஸ்ட் கூடும்.
ஓ ஓ
இந்த இந்த இது பெரிய பூசணிக்காய். இது அதையும் செய்யவே இல்லை வீட்டுக்காரர்.
ஆ அப்போ உங்களுக்கே இந்த இடம் தந்திருக்கிறேன்.
ஓ, நாங்கள் இப்போ இதுக்கு ஃபுல்லாக நடலாம். நாங்கள் என்ன தர்றது?
ஓ
ஏன்னா கல்லு முழுக்க என்ன
அதை கொத்தி வேலை செய்யணும் என்ன?
அந்த இதில் வேண்டது.
இதே என்ன ஸ்ரீலங்கா பூசணியா?
இல்லை இல்லை, இங்கே வேண்டாம்.
ஆ, எங்க கடையில வேண்டி வச்ச கண்டுல வந்ததா இது?
ஓ, கடையில் வேண்டி வச்சது.
ஆ, ஓகே ஓகே, நன்றி உங்களுக்கா.
நீங்கள்
உங்களோட காட்டுன எனக்கு காட்டி இவ்வளோ நேரத்தை செலவழிச்சதுக்கு.
புடுங்கிட்டீங்களா? அது செடியில இருக்குது, கொடியோட கொடியோட இருக்கா?
இது குடும்ப கொடியோட இருக்கு. இந்த முத்தில் பிஞ்சு என்ன இது?
ஓ,
இது எப்படி 15-20 கிலோவுக்கு வளரும் என்ன இது?
இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு செல்வா.
அந்த இருக்கா? திருப்பி விட்டா
திருப்பி விட்டால் அது இதன்று.
அது இப்படி தான் இருக்கும்.
அது சில நேரம் அந்த நெட்டு முடிஞ்சிடும் என்ன. ஓகே ஓகே, வணக்கம் சொல்லுங்க
வணக்கம் வணக்கம்.
செல்வா, வணக்கம் சொல்லுங்க. ஓகே,
கிழங்கு கொஞ்சம் தாரம் வீட்டை விடாது.
இங்கே அவர் எங்களுக்கு கத்தரிக்காய் வெட்டுறார். காட்டுங்க காட்டுங்க.
ஆ ஓ, இது என்ன பெருக்கு உங்களுக்கு 600-700 கிராமுக்கு
ரெண்டு கத்தரிக்காய்
பெருசா.
வரும் என்ன?
600 கிராம், 700.
600-700 கிராம் வரும் என்ன?
ஓ,
நான் இது இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு
ஓகே, செய்த வடிவம்.
அது பிஞ்சா இருந்த விட.
நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காம வேறையா.
நீங்கள் கொண்டே பசங்க டேஸ்ட்டாக இருக்கு. கரைச்சல் தானே.
என் வீட்டே நிற்கிது. ஆனால் அது இப்படி கீழே எல்லாம் தண்டுகள் இருக்கு, கொஞ்சம் மேலே பழுத்தபடி வருது. அப்போ இப்படி வெட்டி விடணும்.
இப்படி வெட்டி விட்டால் கொஞ்சம் மேலுக்கு இதாக விற்கும் என்ன.
வரும். ஆ, ஓகே ஓகே.
இல்லை இல்லை, கொஞ்சம்.
மூஞ்சி கஞ்சி நேற்று பிடிங்கிட்டு கொண்டை வைக்க வடிவாக பெருவோம்.